தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவனத் தலைவர் ச. அருணன். தொடக்க கல்வித்துறையில் ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியருக்கான பதவி உயர்வுக்கு தகுதி வாய்ந்த இடைநிலை ஆசிரியர்கள் பெயர்களை பட்டியலை அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலர்கள் வட்டார கல்வி அலுவலர் மூலமாக பட்டியலை தயாரித்து அனுப்புமாறு ஆணை பிறப்பித்துள்ளார்கள். தகுதி வாய்ந்த இடைநிலை ஆசிரியர்கள் என்றால் தகுதி தேர்வுக்கு தகுதியான இடைநிலை ஆசிரியர்களை தேர்வு செய்து பட்டியலை அனுப்புமாறு கேட்டுக்கொண்டுள்ளார்கள். ஏற்கனவே பணிமூப்பு அடிப்படையில் இடைநிலை ஆசிரியர்களை தலைமை ஆசிரியர் பதவி உயர்வுக்கு தேர்வு செய்வது வழக்கம், பதவி உயர்வு வழங்குவது வழக்கம். ஆனால் தற்போது கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தகுதி தேர்வு நடத்தி அதன் மூலமாக பதவி உயர்வு வழங்க இந்த பட்டியலை தயாரித்திருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். இது உண்மையாகவே இடைநிலை ஆசிரியர்களுக்கு பெருத்த ஏமாற்றமாக அமைகிறது. அதாவது கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தகுதி தேர்வு கட்டாயம் என்றாலும் பணிமூப்பு அடிப்படையிலேயே பட்டியலை தயாரித்து அவருக்குள்ளாக ஒரு துறை ரீதியான தேர்வு நடத்தி அதன் மூலமாக பதவி உயர்வு வழங்க மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.